நாருடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வாப்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணே நமஸ்துதே யாதேவி சர்வபூதேஷு சக்திரூபே நமஸ்துதே நமஸ்துஸ்தே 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 நமோ நமக.
செல்லாண்டி அம்மா செல்ல குமாரசாமி செல்ல குமாரசாமி செல்லாண்டி அம்மா செல்லாண்டி அம்மா ஆண்டவன் பாருங்க
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வாப்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயண நமஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு சக்திரூபே நமஸ்துதே நமஸ்துஸ்தே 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 நமோ நமக. நீங்க ரெண்டு பேரும் பூஜை பண்ணுங்க, பின்பாகத்துக்கு போடுங்க. ஓம் காம் ஆதார சக்தி ஓனா போடுங்க ஆதார சக்தினி நமக அனந்தாய நமக, தர்மாய நமக, ஞானபாலாய நமக, வைராக்கியாய நமக, ஐஸ்வர்ய கன்னிகாய நமக, மகாலட்சுமி அம்பிகாசனாய நமக, தனலட்சுமி நமக, தானியலட்சுமி நமக, சந்தானலட்சுமி நமக, சௌபாக்கியலட்சுமி நமக, வீரலட்சுமி நமக, விஜயலட்சுமி நமக, ஆதிலட்சுமி நமக, அஷ்டமகாலட்சுமி நமக, மகாலட்சுமி வித்மகே விஷ்ணுபர்தனி நமக, தன்னோலட்சுமி பிரஜோத கைகூப்பிக்கிங்க, மகாலட்சுமி வேண்டிக்கிங்க.
எட்ட நின்று போடுங்க. எட்ட நின்று
கமலே கமலாலய பிரஜீத பிரஜீத சகல தேவி ஐம் கிரீம் ஸ்ரீம் கிரீம் மகாலட்சுமி அம்பிகாசனாய நமக, மகாலட்சுமி அம்பிகாமூர்த்தனி நமக. ஓம் காம் மகாதேவ பிரியதேவம் சர்வதேவந்த மகேஸ்வரம் சர்வசாஷ்ட மகாதேவ சர்வம் ஜெயதே மகாலட்சுமி அம்பிகாசனாய நமக, மகாதேவியை நமோ நமக. இந்த பாகத்துக்கு போடுங்க. அனந்தாய ஓன போடுங்க. அனந்தாய நமக, தர்மாய பிரம்மதேவனாய நமக, பிரம்மப்பிரியாய நமக, மகாதேவனாய நமக, பிரம்மாயி நமக, சோமாயி நமக, மகாதேவ இந்த பாகத்துக்கு விஷ்ணுதேவனாய நமக, மகாவிஷ்ணுதேவனாய நமக விஷ்ணுபிரியாய நமக மகாதேவனி நமக சோமாயி நமக, வாமதேவனாய நமக, ஆனந்த தர்மகாந்தாய நமக, ஞானப்பிரியாய நமக, வைராக்கியாய நமக, ஐஸ்வர்யாய நமக, மகாதேவனாய நமக.
மேகா எட்ட நின்றுக்காத காலை வலிக்குது. எட்ட தள்ளி நின்னுங்க.
முன்னாடி மா- முன்னாடி வாங்க, முன்பாக வாங்க. சோ, கொம்பு ரெண்டு வாண்ட சென்டரில் போடுங்க. ஈசானாய நமக, ஈசான பிரியாய நமக, ஈசான தேவதாய நமக, ஈசான மகாதேவனாய நமக, ஈசான மூர்த்தனி நமக, மகாதேவ ரெண்டு கொம்புக்கு போடுங்க. மகாதேவ பிரியாய நமக, சோமாயி நமக, வாமதேவனாய நமக, விருபாசனாய நமக, வலதுகன் மகாதேவனாய நமக, சூர்யாசனாய நமக, சூரிய அந்த அந்த பக்கம் சந்திராசனாய நமக, சந்திரா நாசி வலது நாசி மகாதேவனாய நமக, சோமாசனாய நமக, இடது நாசி மகாதேவ பிரியா நமக, சோமேசன் வந்து முன்னாடி அந்த பாதம். மகாதேவ ருக்வேதாசனாய நமக, அடுத்த பாதம். எதிர்வேசாசனாய நமக, அதர்வண வேசனாய நமக, சாமவேத பிரியாயி நமக மகாதேவதாய நமக. இங்க வந்துருங்க, இந்த பாகத்தை வந்துருங்க. இந்த வாளுக்கு கொடுங்க அப்படியே. மகாதேவதாய நமக, சோமாயி நமக, வாமதேவதாய நமக, அனந்தாய நமக, தர்மகாந்த மகாதேவ பிரியாய சோமேஸ்வராய மகாதேவி மகாலட்சுமி அம்பிகாசனாய மகாதேவி நமோ நமக. மகாதேவ பிரியாய சோமேஸ்வராய நமக. மகாதேவத முத்தியார்த்தம் எல்லாம் போட்டுருங்க. மகாதேவனாய நமோ நமக. ஊதுபத்தி இருக்கும். தூபதீப நைவேத்தியம் சமர்ப்பயாமி. குடும்பத்திக்கும் கையில் வச்சு வாங்க, இங்க வாங்க. பின்பாகத்தை பூஜை பண்ணணுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுங்க. பின்பாகத்தை
எப்போ
சர்வஸ்வரூபே சர்வேசே சர்வசக்தி சமன்வரே பயோபயத்ராகினோ தேவி துர்கா தேவி நமஸ்துதே. யா தேவி சர்வபூதேஷு. சுத்தி வந்துருங்க. நமஸ்துஸ்தே நமஸ்துஸ்தே நமோ நமக. தீபஜோதி அம்பிகா மகாதேவி மகாலட்சுமி அம்பிகாசனாய நமக. மகாலட்சுமி தேவி நமக. எங்கிட்ட கொடுத்துருங்க. சர்வதேவதார்த்தம் சர்வாபிட்ட மகா பழம் கொடு, வாழைப்பழம் கொடு. வாழைப்பழம் எடுத்துக்கோங்க, வாழைப்பழம்
ம்? ஒர்க் ஆகுதா? ம். வீடியோ ஓடுதானே ஓடுது.
இன்னும் கொடுங்க அப்படியே வாங்க. இல்லை அப்படியே சீப்போட எல்லா எல்லாத்தையும் கொடு, எல்லாத்தையும் கொடுங்க, ஆளுக்கு கொடுங்க. மா மா- பழம் சாப்பிட முடியலங்க.
சாப்பிடு.
சரி, எல்லாத்துக்கும் இந்த பூ வந்து பின்பாகத்துக்கு போட்டுருங்க. இல்லைன்னா அந்த கையில் வச்சுக்கோங்க, இந்த கையில் மாற்றிக்கோங்க. பூ வந்து எ- இடது கையில் வச்சுக்கோங்க, வலது கையில் வந்து பழத்தை கொடுங்க. அதில் வச்சுக்கோங்கம்மா. ஆ, அது போதும். ஆ, நீ கொடு, எல்லாத்துக்கும் கொடு.
இப்படி போடலாங்களா?
மகாதேவ பிரியாய. ஆ, நீ பூ ஒரு போட்டுக்கலாங்க. சாமிக்கு நிவேத்தியம் கொடுத்துட்டு வாங்க. போங்க, பழத்தை கொடுத்துட்டு வாங்க.
முதல்ல பழம்
எல்லாரும் கொடுங்க, எல்லாம் ப- சாப்பிடுங்க கொடுங்க.
உள்ள வா. உள்ள ஒரு
சர்வப்பிரியா தேவீஸ்வராய பகே மகா அவசரலா கொடுங்க. மகாதேவந்த புத்தியார்த்தம் சோமதேவந்த மகேஸ்வரம் மகாதேவ பிரியதேவம் சர்வதேவந்த நமஸ்துதே.
சித்து நீ ஒரு பழத்தை வாங்கிக்கோ.
ஆனந்த தேவதார்த்தம் தேவீஸ்வராய மகாதேவி நமோ நமக.
உள்ள போ.
மகாலட்சுமி அம்பிகாசனாய நமக.
அப்படியே எடுத்துக்க.
மகாலட்சுமி அம்பிகா தேவியை நமோ நமக. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வாப்த சாதகே சரண்யே திரியம்பிகே கௌரி
அம்மா தாத்தா ஒரு தாத்தா பூ.
நமோ நாராயணே நம.
பணம் கொடுத்தியா?
இந்தாங்கண்ணா.
ஒரு ஒருத்தர் கொடுங்க.
இங்க அவங்க வீட்டு வந்தாங்க.
ம் கொடுங்க.
இந்தாங்க.
அந்த அத்தை அத்தை
ம் அத்தை வாங்க.
சித்திக்கு பழம் சந்தியா.
பூ வாங்கிக்கோ.
பூ வாங்கிக்கோங்க சாமி பூ வாங்கி சாமி கும்பிட்டு மாடு சாமி கும்பிட்டு.
சர்வப்பிரியா தேவி மகாதேவி நமஸ்துதே.
மேலே மேலே பூ அவ கையில வை.
பூ அப்புறமா போட்டுக்கலாமா?
அவ அப்புறமா போடுறேன். கையில வை.
கையில வச்சுக்கோங்க, பூ கையில வச்சுக்கோங்க.
ஆ தொட்டுக்கோ.
பின்பாகத்துக்கு வந்துருங்க.
வாங்க.
அப்படியே தொட்டுக்கோ. ஆ.
என்ன?
மகாதேவ பிரியாய நமக. சர்வேஸ்வரமுத்தியார்த்தம் சரண்யாய மகாதேவி. பின்பாகத்துக்கே போய் நின்றுக்குங்க. அப்படியே நின்றுக்குங்க. எப்படி நின்றீங்களோ அதே மாதிரி நின்றுக்குங்க.
என்ன சித்தி?
அந்த சொல்றாங்க பழத்தை சாமி
இல்லை இப்படி வந்துடும்.
பழ பழத்தை
இல்ல பழம் கொடுத்து போட்டு சாமி கும்பிட்டு அப்படி போய் பழத்தை
மாட்டு மா- மாட்டு
தாத்தா அப்படியே வாங்க.
சர்வதேவந்த மகாதேவாய நமோ நமக.
கையில்
அப்படி எல்லாரும் கை கூப்பிக்குங்க.
அம்மா அப்படியே
உங்களுடைய குலதெய்வத்தை மனசார வேண்டிக்குங்க.
பூ போடலாமாங்க சாமி
போடலாம் போடலாம், பூஜையான்னு போடலாம். சர்வப்பிரியா தேவ மகாதேவ மகேஸ்வராய மகாதேவியை நமோ நமக. உலகளாமுணர்ந்தோதற்கரியவன் நிலவளாவிய நிர்மலி வேலியன் அலையில் சோதியன் அம்பலத்து ஆடுபான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாமல்ல உபயொரு பாகன் துணை கொண்டு கேட்டவருக்கு கேட்டவரை வழங்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமானுடைய நல்லாசையோடும் சிவபுராணத்தில் அருளியபடி அவனருளாலே அவன்தால் வணங்கி என்ற கூற்றுக்கிணங்க நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்முடைய இல்லத்திலே பதினோரு வகையான ஹோமங்கள் நடத்தப்பட்டது. எந்த பூஜை செய்தாலுமே முதல் பூஜை கோ பூஜைன்னு சாஸ்திரம் சொல்லுது. நம்ம கொங்கு தேசத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கிழக்கு சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா பூஜை முடிஞ்சோன்னு தான் கோ பூஜை பண்ணுறாங்க. ஆனால் சாஸ்திரம் வந்து இது மாதிரியான கோ பூஜை.